இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற அஞ்சு விஷயங்கள் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் தான் பெஸ்ட். ஓகே, லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்க்கலன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல எண்ட் ஸ்க்ரீன் ஐ கார்டில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்க. ஒரு பெஸ்ட்டான வீடியோவாக அந்த வீடியோ உங்களுக்கு இருக்குன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதில் முதலாவது விஷயமா சொல்கிறேன், உண்மையான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஓகேவா? முதலாவது, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல ஒரு நிம்மதி இருக்கும். எப்படின்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்தை நீங்க அவங்க கிட்ட போய் சொல்றீங்க, ஏதோ அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கிட்ட, அவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்க முடியலைன்னாலும் அவங்க பேசுற வார்த்தைகள் உங்க மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும், உங்க மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளா அந்த வார்த்தைகள் இருக்கும். ரெண்டாவது விஷயம், இது லாஸ்டா போட்ட வீடியோ கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அவங்க உள்ளத்தால அழகானவங்களா இருப்பாங்க, உண்மையான ரிலேஷன்ஷிப்புங்கிறது. அதனால அவங்க முக அழகு, அவங்க முகம் உண்மையில அழகா இருக்கும், அது உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பிரகாசமா இருக்கும். அதனாலையும் இவங்க கூட இருக்கும்போது, இவங்களை பார்க்கும்போது உங்களோட பிரச்சனைகள்ல அறவாசி குறைஞ்சு போறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். மூணாவது விஷயம், அக்செப்டன்ஸ். உங்களை அக்செப்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க தப்பு செஞ்சாலும் அதை மன்னிக்க கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க தப்பு செய்யலைனாலும் நான் தான் தப்பு செஞ்சேன்னு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க ஈகோ உடையவங்களா இருக்க மாட்டாங்க. என்னன்னாலும் அவங்களுக்கு முக்கியம் உங்க ரிலேஷன்ஷிப்பா தான் இருக்கும், நீங்களா தான் இருக்கும். உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படின்னா நான் வேற எதுவுமே சொல்ல இல்லை, அவங்களுக்கு முக்கியம் உங்க ரிலேஷன்ஷிப்பா தான் இருக்குமே தவிர உங்ககிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, பட்டம் இருக்கு அப்படியெல்லாம் பாக்குற ஒரு ஆளா அவங்க இருக்க மாட்டாங்க. நாலாவது விஷயம், இதோட சம்மந்தப்பட்டது, மூன்றாவதோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அவங்க உங்க கூட பணத்துக்காக பழக மாட்டாங்க, பட்டத்துக்காக பழக மாட்டாங்க. அவங்களுக்கு முக்கியம் தேவையா இருக்கும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், நீங்க கொடுக்குற டைம், இதுதான் அவங்களுக்கு இம்பார்ட்டன்டா இருக்குமே தவிர வேற எதுவுமே இல்லை. அதனால என்ன கஷ்டம் வந்தாலும் கூட நிப்பாங்க. யார் உங்களை தப்பா பேசினாலும் இல்ல நீ எப்படின்னு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ண தேவையில்லை, நீ கரெக்ட் தான், அல்லா இருக்கான், விடு பாத்துக்கலாம் அப்படின்னு என்ன பிரச்சனைனாலும் அதை சால்வ் பண்ணி பேசக்கூடியவங்களா, உங்களை அன்பா பாத்துக்கிறவங்களா, யார்கிட்டையும் விட்டு கொடுக்காதவங்களா, உங்க லைஃப்ல ஒரு பெஸ்டான பர்சனா இருப்பாங்க அவங்க. ஓகே, அஞ்சாவது விஷயம் முக்கியமானது, உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிற அந்த தோட்ஸ் இருக்காது. ரிலேஷன்ஷிப்னாலே கஷ்டம் வரக்கூடாது, சண்டை வரக்கூடாதுங்கிறது இல்லை. ஏதோ வாய்த்தக்கங்கள், மனசுல பிரச்சனைகள், மன கசப்புகள் வந்தாலும் உங்களை மன்னிக்க கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொன்னேன். அதையும் தாண்டி அவங்க உங்களை விட்டு போகணும் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. என்னன்னாலும் உங்க கூட இருக்கணும், உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க.
அது உண்மையில பெஸ்ட்டுங்க. எப்பவுமே அல்லாஹ் பத்தி அவங்க கிட்ட சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இது உங்களுக்கு பெஸ்டான ரிலேஷன்ஷிப். இந்த அஞ்சு விஷயங்களும் இருக்கிற ஒரு ஆள் உங்க ரிலேஷன்ஷிப்ல கழிச்சிட்டுனா நீங்க தான் பெஸ்ட்டு. அவங்கள மிஸ் பண்றாதீங்க, அவங்கள அன்பா பாத்துக்குங்க, அவங்களுக்காக டைம் கொடுங்க. உங்க லைஃப் பெஸ்டான லைஃபா மாறும். இது திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, என்ன விஷயங்களா இருந்தாலும் சரி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. கருத்துக்கள் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நான் உங்க அப்துல்லா. வாழ்த்துக்கள்.